மேற்கோள் ஆரம்பம்.
இந்த பயணத்தில் என்னுடன் துணை நின்ற சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். விசேடமாக ஆரம்பத்திலிருந்தே என்னுடன் நின்றவர்களுக்கு கூற வேண்டும். உங்கள் ஆதரவினாலேயே நாம் வெற்றிகரமான ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொண்டோம். நாடு நெருக்கடியில் இருந்த போது எரிபொருள், மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்காக மக்கள் போராடும் போது என்னையும் எனது திட்டத்தையும் நீங்கள் நம்பினீர்கள். வெற்றி கொள்ள முடியாது என சிலர் நினைத்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வெளிப்படுத்திய அர்ப்பணிப்பு மற்றும் நம்பிக்கை எம்மை வலுப்படுத்தியது. அதேபோன்று எமது முன்னேற்றத்தினை கண்டு மாற்றத்தினை ஒரு பகுதியாக இருப்பதற்கு தீர்மானித்து இந்த பயணத்தினிடையே எம்மோடு இணைந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன்.
மேற்கோள் நிறைவு. இந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடன் இணைந்து பயணிக்க விரும்புவோரை வரவேற்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தனது பேஸ்புக் பதிவில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த சந்தர்ப்பத்தில் எம்முடன் இணைய எதிர்பார்த்திருப்போரை அன்புடன் வரவேற்கின்றோம். உங்கள் ஆதரவு எங்கள் பயணத்தின் வெற்றியில் உங்களுக்கு காணப்படும் நம்பிக்கையை உலகுக்கு எடுத்து காட்டுகின்றது. கட்சி அரசியலை ஒதுக்கி கைவிட்டு ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்துள்ளீர்கள். ஒன்றாக இணைவதால் நாம் இன்னும் சாதிக்க முடியும். எம்முடன் இன்னமும் இணையாத உறுப்பினர்களாகிய உங்களையும் எமது பயணத்தின் பங்காளர்களாக ஆக்கிக்கொள்ள தயாராக உள்ளோம். செழிப்பான ஒன்றிணைந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான எமது பணி தொடரும் என்பதை உறுதிப்படுத்துவதுடன் அதனை நனவாக்க விரும்பும் ஒவ்வொருவரும் எமக்கு தேவை. இந்த பயணம் எளிதான ஒன்றாக அமையாத போதிலும் எம்முடன் இணைவதன் மூலம் நாட்டுக்கும் மக்களுக்கும் எமது கடமையை செய்ய நிறைவேற்ற முடியும் என்பதை நான் நம்புகின்றேன். ஒன்றாக இணைவதன் மூலம் செழிப்பான ஒன்றிணைந்த இலங்கையை உருவாக்குவோம். இறுதியாக எமது நாட்டின் எதிர்காலத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்புக்கும் அதற்கு சரியான முடிவுகளை எடுப்பதற்கான உங்கள் தைரியத்திற்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன்.
மேற்கோள் நிறைவு.